ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒரே தீர்வு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். வாழ்க்கையில் கடல் அலைபோல் பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக எழுந்து நம்மை மயக்கத்தில் ஆழ்த்துகின்றன. பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பிரச்சனையே வாழ்க்கையும் அல்ல. பிரச்சனைகளை தீர்ந்து சுகமாக வாழவே எல்லோரும் விரும்புகிறோம். எனவே பிரச்சனைகளுக்கான காரணத்தை கண்டறிந்து தீர்க்க முயற்சிப்பது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். சந்தேகங்கள், பிரச்சனைகள் ஆகியவற்றிற்கு மூல காரணம் அகந்தை உணர்வு. உறக்கத்தில் அகந்தை உணர்வு ஆத்மாவில் அடங்கியிருப்பதால் உலக நினைப்பற்று சுகமாக உள்ளது. விழித்தவுடன் நான் இந்த உடல் என்ற அகந்தை உணர்வு எழுகிறது. அந்த மூல எண்ணத்தை பற்றி கொண்டு பிற எண்ணங்கள் தோன்றி எல்லா பிரச்சனைகளும் உண்டாகின்றன. பகவான் உள்ளது 40 பாடலில் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அகந்தை என்றும் அதன் அழிவே பிரச்சனைகளுக்கு தீர்வு என்றும் கூறுகிறார். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவுமென ஓர் முதல். அகந்தை தோன்றினால் அனைத்து பிரச்சனைகளும் தோன்றும். அகந்தை இல்லை என்றால் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அகந்தையே எல்லாம் ஆதலால் முதலில் அது யாது என்று விசாரிப்பதே எல்லாம் ஒழிதலாகும். அகங்காரம் இருக்கும் வரை சந்தேகங்களும் பிரச்சனைகளும் ஒன்றன் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிக்காமல் அவற்றிலிருந்து விலகி பற்றற்று இருக்க வேண்டும். அப்போது அகந்தை கவனிப்பாரற்ற ஆத்மஸ்வரூபம் விளங்கும். சுரூப ஞானம் சகல சந்தேகங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் எந்தவித முயற்சியுமின்றி உடனடி தீர்வை கொடுக்கக்கூடியது. பிரச்சனைகளை பற்றி கொண்டிருப்பது, ஒரு பிரச்சனை போனால் மற்றொன்றை பற்றி கொண்டு உயிர் வாழ்வதே அகந்தையின் இயல்பாகும் என்று உள்ளது 40 பாடலில் பகவான் உபதேசிக்கிறார். உருபற்றி உண்டாம் உருபற்றி நிற்கும் உருபற்றி உண்டு மிக ஓங்கும் உருவிட்டு உருபற்றும் தேடினால் ஓட்டம் பிடிக்கும் உருவற்ற பேயகந்தை ஓர்வாய். ஒரு உருவத்தை பற்றி கொண்டுதான் அகந்தை உண்டாகும். உருவத்தை பற்றி நிற்கும், அதையே உண்டு கொழுக்கும். ஒரு உருவம் போனால் மற்றொரு உருவத்தை பிடித்து கொள்ளும். தனக்கென்று நிலையான இருப்பு இல்லாத பேய் போன்ற அகந்தை அது யாது என்று தேடினால் மறைந்துவிடும்.
எல்லா சந்தேகங்களுக்கும் காரணமான அகந்தை எண்ணத்திற்கும் பிற எண்ணங்களுக்கும் முக்கியமான வேறுபாடு உண்டு. நம் கவனத்தை பிற எண்ணங்கள் மேல் செலுத்தினால் எண்ணங்கள் வலுப்பெற்று பெருகிக்கொண்டே போகும். ஆனால் கவனம் அகந்தை மீது சென்றால் சொந்த இருப்பு இல்லாத அகந்தை நாணமுற்று ஓடி அதன் இருப்பான ஆத்மாவில் மறையும். எனவே இந்த ரகசியத்தை அறிந்து பகவான் ரமணர் அகந்த எண்ணத்தை ஒழிக்க உள்ளது 40 பாடலில் நமக்கு தருகிறார். நான் ஆரண மனம் உள்நாடி உளம் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமொன்று தானாக தோன்றினும் நான் அன்று பொருள் புன்றமது தானாம் பொருள். நான் என்று எழுச்சி வரும் அகந்தை உணர்வு எங்கிருந்து கிளம்புகிறது என்று மனதின் உள்ளே ஆழ்ந்து இதயம் சேர, அகந்தை நாணமுற்று அதன் தலை சாய அவ்விடத்தில் நான் நான் என்ற ஒரு வஸ்து தோன்றும். அவ்வாறு தோன்றினாலும் அது அகந்தை உணர்வல்ல, அது பூரணமான நிலையான ஆத்ம வஸ்து. தோன்றி மறையக்கூடிய நிலையில்லாத அகந்தை உணர்வு பொய்த் தோற்றம். ஆதலால் அதுவே சந்தேகங்களுக்கு இடமான மூல காரணமாகும். எனவேதான் அகந்தை தான் காணும் பிறவற்றையெல்லாம் சந்தேகித்து பிரச்சனையை எழுப்புகிறது. ஆனால் நிலையான தோன்றி மறையாத எல்லா உயிர்களிலும் இறை சுரூபமாக பிரகாசிக்கும் ஆத்மாவிற்கு தன்னை பற்றியோ பிறவற்றை பற்றியோ எந்தவித சந்தேகமும் அதற்கு எழுவதில்லை. ஆத்மாவிற்கு அந்நியமாக ஒன்றுமில்லை. அகந்தை உணர்வு என்பது ஆத்மஸ்வரூபத்தில் தோன்றும் ஒரு உணர்வாகும். கதிரவன் சன்னதியில் சந்திரன் உதிக்காதது போல் ஆத்ம சன்னதியில் அகந்தை உணர்வு எழாது. எனவே அகந்தை உணர்வற்ற ஆத்மஸ்வரூபமாக திகழ்வதே எல்லா பிரச்சனைகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரே தீர்வாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.